Now, I invite Professor Doctor G. Sendilvel sir, Director in Charge, N I S, to deliver the presidential address. Please, sir.
எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. உலக சுற்றுச்சூழல், தமிழில் சொல்ல போனால் சுற்றுச்சூழல் தினம், ரைட். இது எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது, ஒரு விழா கொண்டாடும் போது அது முடியும் போது ஒரு தொடக்கமாக இருக்கணும். அதுதான் அங்கே வந்து வச்சோம். ஒரு விழா வந்து நம்ம எல்லாரும் சேர்றோம், ஒரு கொண்டாடுறோம், ஒரு பேசுகிறோம், அப்புறம் அன்னையோட மறந்துடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விழாவுடைய முடிவு ஒன்றின் தொடக்கமாக இருக்கணும். அதுதான் இதனுடைய உள்ள நாம் வந்து நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் சித்தால ஒரு தீமாக நாம் கொண்டு வந்தோம். அப்போ உலக சுற்றுச்சூழல் தினத்தில் நம்ம என்னத்தை ஒரு நிரந்தரமான ஒரு மாற்றத்தை என்ன ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லும்போது டிபார்ட்மெண்ட் ஆஃப் மருத்துவத்தில் என்ன பண்ண டிஸ்கஸ் பண்ணுறோம். டிஸ்கஸ் பண்ணும்போது அப்போ உள்ளுக்குள்ள ஒரு மருத்துவத்தை ஏற்படுத்தணும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், வெளியில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அது எப்படி நிரந்தரமான மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கும்போது பீயிங் ஏ siddha, siddha படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருக்கட்டும், மருத்துவர்களாக இருக்கட்டும், உள்ளுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஒரு சுற்று சுற்றுச்சூழலை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு உகந்தது எண்ணெய் குளியல். எண்ணெய் குளியலை நாம் வந்து பார்த்தோன்னா ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும், பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தவறாமல் அவர்கள் எண்ணெய் குளியலை மேற்கொண்டார்கள் என்றால் சுற்றுச்சூழல் என்ன பாதிப்பு இருந்தாலும் என்ன பண்ணலாம், அதிலிருந்து நம்ம வந்து ப்ரிவென்டிவ் பண்ணிடலாம். அப்போ எண்ணெய் குளியலை நாம் உள்ளுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஏற்படுத்துறதுக்காக வேண்டி நம்ம வந்து அது நிரந்தரமாக நம்ம ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ரைட், நாம மட்டும் பண்ணால் போதுமா? ஆனால் உலகத்தை மாற்றணுமே, உலகத்தை மாற்றுறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும்பொழுது வெளியில ஒரு நிரந்தரமான ஒரு சுத்தம் செய்யக்கூடிய ஒரு மரம் அப்படின்னு சொல்ல போனால் தேற்றான் கொட்டைன்னு மரம். தேத்தாங்கொட்டை தேத்தாங்கொட்டைன்னு சொல்லுவாங்க. பழங்காலத்தில் உங்களுக்கு ஆறு, குளம், கிணறு, ஏரியில் என்ன பண்ணுவாங்க, மழை பெஞ்ச உடனே அந்த மண் வண்டல் மண்ணோட சேர்ந்து இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூட்டை மூட்டை என்ன பண்ணுவாங்க, அந்த தேத்தாங்கொட்டையை வந்து இறைச்சி விடுவாங்க. அது அப்படியே அந்த வண்டல் மண் எல்லாமே ஒன்றா இணை சுத்தம் பண்ணி அந்த வாட்டர் அப்படியே பளிங்கு மாதிரி இருக்கும். அப்போ ஒரு தண்ணீரை நீரை சுத்தப்படுத்துவதற்கு நிறைய பப்ளிஷ் ஆயிருக்கு, ஆர்டிகல் பப்ளிஷ் ஆயிருக்கு. ஆனால் அந்த தேற்றாங்கொட்டையை நம்ம என்ன பண்ணுறோம், மருந்தாக தான் என்ன பண்ணுறோம், கீழே நமக்கு வந்து ஓபி ஐபியில் தேற்றாங்கொட்டை லேகியம் அப்படின்னு சொல்லி மருந்தாக தான் பயன்படுத்துகிறோமே தவிர, ஆனால் அதே நேரத்தில் உணவாக நம்ம தினமே கூட என்ன பண்ணலாம், தேற்றாங்கொட்டை லேகியத்தை ஒரு அரை டீஸ்பூன் நம்ம சாப்பிட்டோம்னா எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம் மூணுமே பலமாயிடும். எப்படி வந்து ஒரு அமுக்கராங்கிழங்கை வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க ப்ரொமோட் பண்றதோ அதே மாதிரி தேற்றாங்கொட்டை நமக்கு சித்தாவோட தொடர்புடைய ஒரு பொருள் என்பதால அந்த தேற்றாங்கொட்டையை நாம வந்து என்ன பண்ணோம், நம்ம வந்து மக்களுக்கு கொடுத்து அதை வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணோம். அது மட்டும் இல்லை, அது தண்ணீரை சுத்தப்படுத்துறது. அப்ப இந்த தினத்திற்கு உகந்தமான ஒரு தினம் இது பொருள் நிகழ்ச்சி என்றால் அந்த தேற்றாங்கொற்றையை நாம் என்ன பண்ணோம், அதை பத்தி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தணும். அப்படிங்கும்போது இது வந்து ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கட்டும், அப்பதான் வந்து நிரந்தரமா மாறும். ஸ்டூடெண்ட் நினைச்சாங்கன்னா என்ன வேணாலும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கட்டுங்கிறது தேற்றான் சாப்ளிங்ஸை இன்னைக்கு நம்ம ஒரு இருபது மாணவர்களுக்கு கொடுத்து அவர்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த தேற்றாங்குட்டை செடியை வச்சுக்கிட்டு அங்கே உள்ள கிராம மக்களோட லிங்க் பண்ணி அது அவருக்கு உள்ள ஒரு திரும்ப ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு முடிச்சிங்க திரும்ப அந்த ஊருக்கு போகும்போது அது அழகாக வளர்ந்துருக்கும். அப்போ அந்த ஊரில் அவருடைய ஞாபகமாகவே அந்த மாணவர் ஞாபகமாகவே அங்கே வந்து பார்த்தோன்னா தேற்றான்கொட்டை மரம் வந்து வளர்ந்துருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கு தேற்றான்கொட்டை சாப்ளிங்ஸ் எங்கேயும் கிடைக்குமான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினெண்டு பன்னிரெண்டு பட்ட பாட்டனிஸ்ட் பன்னிரெண்டு பாட்டனிஸ்ட்டை நாங்கள் வளைச்சு வளைச்சு கேட்குறோம், எங்கள் தேற்றான்கொட்டை சாப்ளிங்ஸ் தேவை இன்னைக்கு வந்து லான்ச் பண்ண தேட்டர். உண்மையை சொல்ல போனால் இதுவே ஒரு பெரிய விஷயமாச்சு. பதினோரு பன்னெண்டு பாட்டனிஸ்ட்டுமே தேற்றான்கொட்டை சாப்ளிங்ஸ் எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. எங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு, எங்கேயுமே இல்லை, நேத்தி வரைக்கும் இல்லை, நேத்தி வரைக்கும் இல்லை. ரெண்டு மூணு ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்ட்டில் கேட்டு பார்க்குறோம், தேற்றான்கொட்டை சாப்ளிங்ஸ் இல்லை. இது பாட்டனிஸ்ட் எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தோன்னா மலைகளுக்கு போயிட்டு வருவாங்க, அவங்ககிட்ட தேற்றான்கொட்டை சாப்ளிங்ஸ் இல்லை. இது நடந்த உண்மையான விஷயம். இன்று காலையில் பார்த்தீங்கன்னா மதுரையில இருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஃபாரஸ்ட் லிங்க் பண்ணி டாக்டர் ஜெய வெங்கடேசன் டீம் அவங்க என்ன ரெடி பண்ணி கொண்டு வந்து இன்னைக்கு காலையில தான் வந்து இறங்குச்சு. உண்மையாலுமே வந்து ஒரு இரையாற்றல் தான் இதுக்கு நான் நன்றி சொல்லுவேன். ஒரு கைதட்டல் கொடுங்க. அதாவது சித்த மருத்துவம் இன்றைக்கு தேற்றாங்கொட்டை சித்த மருத்துவத்தில் அத்தனை மாணவர்களுக்கும் தெரியும், தேற்றாங்கொட்டை தெரியும். ஆனால் தேற்றாங்கொட்டையினுடைய அந்த ஆண்டுக்கு ஆண்டு இப்போ வந்து இம்காப்ஸ்ல இருந்து செக்ரட்டரியும் பிரசிடண்ட் வந்திருக்கிறாங்க. தேற்றாங்கொட்டை வைத்து நிறைய மருந்துகள் செய்கிறாங்க. ஆனால் தேற்றாங்கொட்டை வாங்கும் பொழுது அதனுடைய அளவு குறைய குறைய என்ன பண்ணுவாங்க, கிடைக்கிற கச்சா பொருள் அளவு குறைய குறைய மருந்துடைய விலை ஏறிட்டே இருக்கும், ஒரு ஸ்டேஜில் ஏறிட்டு இருக்கு. அப்போ நம்ம மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா உலக சுற்றுச்சூழல் தினத்துல நம்ம வந்து ஒரு நிரந்தரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா தண்ணீரை சுத்தம் பண்ணக்கூடிய அந்த தேற்றான் விதையை நம்ம வந்து அந்தந்த கிராமத்துல நட்டு அவர்களை நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணோம். அதன் மூலமும் கிடைக்கக்கூடிய தேற்றான் விதையை நம்முடைய மருந்துகளுக்கு கிடைக்கும் பொழுது தேற்றான் கோட்டை லேகியம் போன்ற மருந்துகள் செய்யப்படும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விலையும் குறையும். ஆக இந்த ஒரு தினத்தை நம்ம வந்து உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தணும். அது எண்ணெய் குளியல். அந்த எண்ணெய் குளியலை நாம வந்து பார்த்தோன்னா எல்லாருமே குறிப்பா நாம சித்த மருத்துவ மாணவர்கள் நாம செஞ்சிருக்கோம், நாம நம்மளை பார்த்து கேட்கணும். ஒரு பெண்களா இருந்தா செவ்வாய் வெள்ளி இன்றைக்கு எண்ணெய் குளியல் மேற்கொண்டாமா, ஒரு ஆண்களா இருந்தா புதன் சனி எண்ணெய் குளியலை மேற்கொண்டாமா. உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா எண்ணெய் குளியலும், வெளியில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா தேற்றாங்கொட்டையும் அவர்கள் பெயர்ல நான் பெருமையா சொல்லும் மாணவர்கள் எங்களுடைய ஊர்ல நான் வந்து பார்த்தேன்னா இந்த தேற்றாங்கொட்டை மரத்தை வந்து நான் வந்து சீடிங் போட்டிருக்கேன், நல்லா வந்துட்டு இருக்கு சார் சொல்லி நீங்க என்ன பண்றீங்க, அந்த போட்டோ எடுத்து அப்லோட் பண்றீங்க. இது நம்முடைய தமிழகத்திலிருந்து பரவி இன்றைக்கு தேற்றாங்கொட்டை உலகம் முழுக்க பரகணும், அதுக்குரிய காலங்கள் வரும். அந்த அடிப்படையில் இந்த சூழலில் வந்து பார்த்தா தலைப்பு எப்படிங்க, அதாவது cell to soil to cell, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது, நம்ம உள் மாற்றம் செல்லு, வெளி மாற்றம் சாயில். இதை பற்றி பேசுவதற்கு டாக்டர் சிவராமன் போன்ற நண்பர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம இஸ்மாயில் சார்லாம் வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஸ்பீக்கர். ஸோ அந்த அடிப்படையில் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.